அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், வளர்புறை சப்தமி திதி விடியற்காலை நாலு பதினஞ்சு மணி வரை, பிறகு அஷ்டமி. பரணி நட்சத்திரம் இரவு பதினொன்று பதினெட்டு மணி வரை, பிறகு கிருத்திகை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் பதினொன்று முப்பது தொடக்கம் பன்னிரண்டு மணி வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய நன்னாளில் தொழில் பயிற்சி மற்றும் ஆயுத பயிற்சி மேற்கொள்ள, கால்நடை வாங்க, விளைந்த பயிர்களை அறுவடை செய்ய நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வழிபட மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.